ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல்னு பார்க்கலாம். சாதம் வச்சாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா கொள்ளுப்பருப்பு போட்டு சட்னி அரைச்சி வச்சாச்சுங்க. அடுத்து தயிர் இருக்குது. நெக்ஸ்ட்டு ரசம், கொள்ளு ரசம் கொதிச்சிட்டு இருக்குது. பொரியலுக்கு பார்த்திங்கன்னா ஃபிஷ் ஃப்ரை. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை இருந்தாலும் ஃபிஷ் ஃப்ரை பண்ணியிருக்கோம். ஏன்னு சொல்லுங்கன்னா இது பார்த்திங்கன்னா வெஜ்ஜு ஃபிஷ் ஃப்ரை. வாழைக்காயை வந்து ஒரு 5 நிமிஷம் தண்ணியில் கொதிக்க வச்சு தோலை உரிச்சிட்டு நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி வச்சு, நீங்கள் இந்த மீன் மாதிரி வேணுன்னா இங்கே நடுவில் ஹோல்ஸ் போட்டுக்கிறனாலும் போட்டுக்கலாம். போட்டு மீனுக்கு எப்படி மசாலா போடுவீங்களோ அதே மாதிரி மசாலாஸ் எல்லாம் தடவி வெஜ்ஜு ஃபிஷ் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. உங்கள் வீட்டில் என்ன சமையல்னு சொல்லுங்கள், சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் கொடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தோசைக்கல் காஞ்சிருச்சு, வாங்க நம்ம ஃபிஷ் ஃப்ரை செஞ்சிடலாம். எண்ணெய் ஊற்றியாச்சு கொஞ்சமாக. நான் எப்போவுமே கொஞ்சமாக தான் ஆயில் சேர்த்துக்குவேன் எதுக்குமே. ஆயில் கொஞ்சம் ஊற்றியாச்சு, கல் காயிட்டும். காஞ்சோன்னே நம்ம இதை எடுத்து போட்டு பொரிச்சா ஃபிஷ் ஃப்ரை ரெடி ஆகிடும். எண்ணெய் காஞ்சிச்சு, போட்டுடலாம். இதுக்கு நான் பார்த்திங்கன்னா எந்த மசாலாவுமே சேர்த்தலைங்க. நிறைய பேர் யூஸ் பண்ணுவீங்க ஜேபி மசாலா. வாழைக்காயை வேக வச்சு கட் பண்ணி இந்த ஜேபி மசாலாவை போட்டு மிக்ஸ் பண்ணி ஒரு 1/2 அன் ஹவர் வச்சுட்டேன். அவ்வளோதான், பொரியட்டும். இங்கே பார்த்தீங்கன்னா ரசம் கொதிச்சிருச்சு, ஆஃப் பண்ணிடலாம். பின்னாடி நல்லா வெந்துச்சுன்னா நம்ம திருப்பி போட்டு மீன் பொரிக்கிற மாதிரியே. நானும் இதுதாங்க ஃபஸ்ட் டைம் செய்கிறேன். நீங்கள் எப்படி இருக்குன்னு செஞ்சு பாருங்கள். இது மாதிரி நான் எந்த மசாலாவுமே போடல, அந்த ஜேபி மசாலா மட்டும்தான் போட்டிருக்கேன். இன்னும் வேகணும், பின்னாடியும் வேகட்டும். இன்னும் 2-3 பீஸ் கூட போடலாமாட்டிருக்குங்க. இதுலேயே அப்படியே கருவேப்பிலையும் போட்டுடலாங்க, நல்லா வாசனையாக இருக்கும். பாருங்கள், ஒரு சைடு திருப்பி போட்டாச்சு. நல்லா அந்த சைடு மொறு மொறுன்னு வெந்து வந்துருச்சு. இந்த சைடு வெந்துருச்சுன்னா எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்ப்போம்.
வெந்துருச்சுங்க, நம்ம எடுத்து வச்சிடலாம். அதை எடுத்துட்டுங்க நெக்ஸ்ட்டு இது போட்டாச்சு. அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், எடுத்தாச்சு. ஒரு தடவை போட்டு நான் ஒரு பீஸ் சாப்பிட்டு பார்த்தேங்க. ஒருத்தங்க கண்ணை கட்டிட்டு இதை கொடுத்து சாப்பிடுங்கன்னு சொன்னீங்கன்னா அது வாழைக்காவை வச்சு செஞ்சுருக்காங்கன்னு தெரியாது, உண்மையாக மீன் வச்சு செஞ்சுருக்காங்கன்னு தான் இருக்கும். அதோட டேஸ்ட்டும் சரி, வாசனையும் சரி, எல்லாமே நம்ம மீன் எப்படி செஞ்சால் 100% அந்த டேஸ்ட்டே தாங்க இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதே மிச்சம் இருக்கிறதெல்லாம் நான் போட்டு எடுத்துக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நான் ஒரு நாள் ரெசிபியும் போடுறேன். நான் எந்த இதுவுமே போடலைங்க. தண்ணியில் வேக வச்சு எடுத்துகிட்டு இதை இந்த மாதிரி எந்த ஷேப் வேணுமோ நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு ஜேபி மசாலா மட்டும்தான், உப்பு இஞ்சி பூண்டு பேஸ்ட் கூட போடல, அதுலேயே எல்லாமே இருந்துச்சு. ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சுட்டு எடுத்து பொரிச்சிட்ருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.